அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகிறது எழுவாய் மாற்றம். கணிதத்தில் ரொம்ப முக்கியமான பகுதி எழுவாய் மாற்றம். இந்த எழுவாய் மாற்றத்தை வச்சு நிறைய கணக்குகள் நாங்கள் செய்யலாம். அதனால் ரொம்ப கவனமாக தெரிஞ்சிக்க வேண்டிய பாடம் தான் இந்த எழுவாய் மாற்றம். சிஐ எழுவாயாக மாற்றுக அப்படின்ட்டு இருக்கு. இப்போ சிஐ எழுவாய் மாற்றம் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால், சி சமன் சொல்லி நாங்கள் விடை எடுக்கணும். சி சமன் தான் விடை தேவை, எம்எக்ஸ் நமக்கு தேவையில்லை, அதை இங்கிட்டு கொண்டு வந்துடலாம். இப்போ எம்எக்ஸ் வந்து என்ன எம்எக்ஸ்? சக எம்எக்ஸ். அப்போ இங்கிட்டு கொண்டு வந்தால் என்ன வரும்? சய எம்எக்ஸ். ஆகவே சி சமன் நம்ம இப்படி எழுதிக்குவோம், சி சமன் ஒய் சய எம்எக்ஸ். சரியா? இப்போ ஒய் சமன் இருந்துச்சு, அதை சி சமன் சொல்லி எடுத்திருக்கோம். அதே மாதிரி எக்ஸ் சமன் அப்படின்னு சொல்லி எடுக்கலாம், அதையும் பார்ப்போம். ஒய் சமன் எம்எக்ஸ் சக சி. இப்போ நமக்கு எக்ஸ் தான் தேவை, அப்போ இங்கே சி தேவையில்லை, அப்போ இது இங்கிட்ட எடுத்துருவோம். ஒய் இங்கே சக சி இங்கிட்டு வந்தால் சய சி சமன் எம் எக்ஸ். போட்டுக்கோமே. எக்ஸை எழுவாயாக மாற்றுக. இப்போ எக்ஸை தான் நான் மாற்ற போகிறோம். இப்போ ஒய் சய சி, இந்த எம்மும் எக்ஸும் என்ன செய்து பெருக்கப்படுது. இப்போ எம் நமக்கு தேவையில்லை, எம் இங்கிட்டு கொண்டு வந்துடணும். அப்போ எம் எக்ஸும் பெருக்கப்படுது, அப்போ இங்கிட்டு கொண்டு வந்தால் எம் என்ன செய்யும்? பிரிப்படும். அப்போ எக்ஸ் சமன் என்னது? ஒய் சய சி கீழ் எம். இப்படி போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ உங்களுக்கு பேசிக்காக ஒரு ஐடியா ஒன்று வந்திருக்கும், எழுவாய் மாற்றம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சரிதானே? இப்போ இப்படி ஒரு கணக்கு இருக்குது, இதை எப்படி செய்யணும்னு சொல்லி பார்ப்போம். ஏ வர்க்கம் சமன் பி வர்க்கம் சய சி வர்க்கம். இதில் வந்து பி வர்க்கத்தை எழுவாயை மாற்ற சொல்லியிருக்கு, அதாவது பிஏ. இப்போ நம்ம என்ன செய்யணும்? பி சமன் சொல்லி விட எடுக்கணும். ரைட். இப்போ ஏ வர்க்கம், இப்போ இங்கே சய சி வர்க்கம் இருக்குது, அது நமக்கு தேவையில்லை, நமக்கு பி வர்க்கம் தானே தேவை. அப்போ சி வர்க்கத்தை இங்கிட்டு எடுத்துருவோம். இப்போ சய சி வர்க்கம் இங்கிட்டு கொண்டு வந்தால் சக சி வர்க்கம் சமன் பி வர்க்கம்.
இப்போ நமக்கு தேவை பி மட்டும்தான், இந்த வர்க்கம் தேவையில்லை. அப்போ ஏ வர்க்கம் சக சி வர்க்கம், இந்த வர்க்கம் இங்கிட்டு கொண்டு வந்தால் வர்க்கம் மூலமாக ஆகும். பி சமன் ஏ வர்க்கம் சக சி வர்க்கம் முழுவதுக்கும் வர்க்கம் மூலம். என்ன செஞ்சுருக்கோன்னு புரியுதா உங்களுக்கு? பி நமக்கு தேவை. அப்போ சியை இங்கிட்டு கொண்டு வரோம். இங்கிட்டு சய இங்கிட்டு வந்தால் சக. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சய இங்கிட்டு வந்தால் சகவாக மாறும், சக மறுபக்கம் கொண்டு போனால் சயவாக மாறும், பெருக்கிறது மறுபக்கம் போனால் பிரிப்படும், பிரிக்கிறது அங்கிட்டு போனால் பெருக்கப்படும். வர்க்க மூலம் சமனுக்கு அங்கிட்டு கொண்டு போனால் வர்க்கமாகும், வர்க்கம் சமனுக்கு அங்கிட்டு போனால் வர்க்க மூலம் ஆகும். இது தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம கணக்கை மாற்றிக்கொள்ளலாம். சரிதானே? இதில் இன்னொரு விஷயத்தை பார்க்கணும் நீங்கள். வர்க்கம், இந்த வர்க்கம் சமனுக்கு இங்கிட்டு வந்தால் வர்க்கம் மூலமாகும். அதே நேரத்தில் இங்கே சி வர்க்கம் இருக்குது. அப்போ சி வர்க்கத்தை இங்கிட்டு கொண்டு வந்து இந்த வர்க்கம் வருது அப்படின்னு சொல்லி அதுக்கு வர்க்கம் மூலம் போடுறது இல்லை. சரிதானே? வர்க்கம் தான் இங்கிட்டு வந்தால் வர்க்கமாகுமே தவிர இங்கே என்ன இருக்குது? சய சி வர்க்கம் இருக்குது. அதை அப்படியே இங்கே கொண்டு வரோம். கொண்டு வரும்போது சக சி வர்க்கமும் மாறும். அது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டாலே பெரிய விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கணக்கு இருக்குது. அதாவது ஜியின் கீழ் எல் முழுவதின் வர்க்கம் மூலம் முழுவதற்கும் வர்க்கம் மூலம் போட்டிருக்கு. சக எம் சமன் இசட் வர்க்கம். இல்லை இந்த எல்லை எழுவாயாக மாற்ற சொல்லியிருக்கு. சரிதானே? இப்போ எல் சமன் என்னன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். இப்போ இதில் பார்க்கக்குள்ள பாருங்கள், இந்த எல்ஜி இப்படி ஒரு வர்க்கம் மூலமாக இருக்குது. இப்போ இந்த எம் வந்து துண்டாக இருக்குது. அப்போ முதல்ல நாங்கள் மாற்றும் போது எது நமக்கு லேசாக இருக்கோ அதை தான் மாற்ற பார்க்கணும். சரிதானே? அப்போ ஜி கீழ் எல் வர்க்கம் மூலம் இந்த எம்மை இங்கிட்டு கொண்டு வந்துடுறோம். அப்போ இசட் வர்க்கம் இந்த எம் இங்கிட்டு கொண்டு வந்தால் சய எம்மாக மாறும். இதில் டவுட்லேயே ரைட். இப்போ நமக்கு என்ன தேவை? அடுத்து பார்த்தா நமக்கு எல் தான் தேவை. அப்போ முதல் இந்த வர்க்க மூலத்தை நம்ம இல்லாமல் ஆக்கிக்கணும். அப்போ ஜியின் கீழ் எல் சமன் இசட் வர்க்கம் சய எம். இந்த வர்க்க மூலம் இங்கிட்டு கொண்டு வரும்போது வர்க்கமாக மாறிடும். இப்போ எல் சமன் நாங்கள் விட எடுக்கணும். எல்லை கீழே வச்சு நமக்கு விட எடுக்க இயலாது. அதனால் எல்லை மேலே கொண்டு வரணும். இப்போ எல் வந்து இங்கே என்ன செய்யுது? ஜியோட பிரிப்படுது. இந்த பக்கம் கொண்டு போனால் என்ன செய்யும்? பெருக்கப்படும். ஜி சமன் இசட் வர்க்கம் ச எம் முழுவதுக்கும் வர்க்கம். அதை அப்படியே பெருக்கிறோம் எல்லால். சரிதானே? இப்போ ஜி இருக்குது. இப்போ நமக்கு எல் சமன்னு விட தேவை. அப்போ என்ன செய்கிறோம்? இப்போ இந்த இசட் வர்க்கம் சய எம் முழுவதின் வர்க்கத்தை நாங்கள் இங்கிட்டு கொண்டு வரோம். அது வந்து இந்த எல்லோட பெருக்கப்படுது. இங்கிட்டு கொண்டு வந்து பிரிப்படும்.
இப்போ இதை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டியதுதான். எல் சமன் ஜியின் கீழ் இசட் வர்க்கம் ச எம் முழுவதின் வர்க்கம் சொல்லி எழுதிக்க வேண்டியது தான். நீங்கள் பயிற்சிகள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு செய்ய இயலுமா இருக்கும். இதில் முக்கியமாக வந்து சமன்பாடுக்கு மாற்றி கொண்டு போகும்போது ப்ளஸ் இருந்தால் மைனஸாக மாறும், வர்க்கம் மூலம் வர்க்கமாக மாறும். அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சரி. மற்றபடி கொஞ்சம் டிஃப்ரெண்டான கணக்குன்னா இந்த இப்படி கீழே வந்துட்டா எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான். நீங்கள் கணக்கு செஞ்சு பாருங்கள், பயிற்சி செய்யுங்க. பயிற்சி செஞ்சால் தான் உங்களுக்கு எது ஏழும் எது ஏழாதுன்னு சொல்லி தெரியும். அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. சரிதானே? நன்றி.